ஒரு கப் பாசிப்பயிரை 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பட்டை, சோம்பு, தேஜ் பத்தா, பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தனியா powder, jeera powder, red chilli powder, மஞ்சள் பொடி, பொடியாக நறுக்கின வெங்காயம் 1, 1.5 டம்ளர் தண்ணீர் விட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். கொதித்த உடனே அதில் இருக்கிற பட்டையும் அந்த லீஃபையும் தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ ஒரு டம்ளர் தயிரை நல்ல மிக்சியில் பீட் பண்ணி அதில் சேர்த்துடணும். இப்போ நம்மளுடைய கிரேவி தயாராகிடுது. குக்கரில் பாசிப்பயிரோட 4 பச்சை மிளகா போட்டு 5 விசில் வச்சு நல்லா குழைய வேக வைக்கணும். அது குழைவாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதோடு அந்த கிரேவியை சேர்த்து அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுன்னா பிரமாதமான மொகல் ஸ்டைலில் உங்களுக்கு தால் தயாராகிடும். இதில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னே வந்து யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.